சன் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் செவ்வந்தி சீரியல். ஸோ இந்த சீரியலில் திவ்யா அவர்கள் வந்து நடித்து மக்களிடையே நல்ல ஒரு ரீச் ஆகியிருக்காங்க. இவங்க வந்து சீரியல் ஆக்டர் அர்ணாவுடைய எக்ஸ் ஒய்ஃப் தான் இவங்க. அர்ணவ் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 8ல் ஒரு கண்டஸ்டன்ட், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து என்ன பிரச்சனை அப்படின்றதும் நிறையாவே சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ சமீபத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் திவ்யா அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம், லைஃப் டிப்ஸ், உமனுக்கு வந்து ஒரு லைஃப் டிப்ஸ் அப்படின்னா வந்து என்ன சொல்லுவீங்க? ஏன்னா நீங்களே வந்து ஒரு சிங்கப்பெண் அந்த மாதிரி தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லணும் மற்ற பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம திவ்யா அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க, நீங்கள் உண்மையாக இருந்தீங்க, நேர்மையாக இருந்தீங்கன்னா யாருக்காகவும் வந்து பயப்படாதீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து துணிஞ்சு செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம வந்து ஒரு விமன் ஆச்சு, நம்ம தனியாக வந்து இருக்க முடியாது, யாரோட சப்போர்ட்டாவது வேணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா அது முற்றிலும் பொய்யானது. நீங்கள் மற்றவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க, உங்களுக்கு யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பவர் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லி அவங்க ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்காங்க நிறைய சிங்கிள் மதர்ஸ்க்கும் சிங்கிள் விமென்ஸ்க்கும். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.